மடு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. போலீசார் மற்றும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் தேடிய போதும் செவ்வாய்க்கிழமை மாலை வரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. குறித்த இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் குறித்த இளைஞன் நீராட சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அந்த பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டிருந்தனர். எனினும் இதுவரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. சம்பவத்தில் 23 வயதுடைய புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை காணாமல் போயுள்ளதாக தெரிய வருகின்றது. திங்கட்கிழமை 5 பேருடன் மடு தேவாலயத்திற்கு சென்று மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய காணாமல் போன நபரை கண்டறியும் நடவடிக்கையில் மடு போலீசார் அந்த பிரதேச மக்களின் உதவியை பெற்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.